வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kanyakumari மாவட்டத்திலேருந்து கொஞ்சம் கிராஸ் பண்ணி போனால் Nagercoil வரும். அந்த Nagercoil இல் ரொம்பவே ஃபேமஸான ஒரு இடம் தான் இந்த pechiparai keeriparai அப்படின்ற ஒரு இடம். இந்த pechiparai அப்படின்ற ஒரு இடத்த நான் போயிட்டு வந்துட்டேன். அதோட வீடியோ நான் அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே Nagercoil இல் உள்ள keeriparai அப்படின்ற ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு தான் போகிறேன். ஹில் ஸ்டேஷன்னு சொல்ல முடியாது, ஒரு மலை, மலைக்கு போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த இடத்துல என்னென்ன ஸ்பெஷாலிட்டி இருக்குது, என்னென்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், என்னென்ன புது மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் ஜாலியாக அனுபவிக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக நான் பேச போகிறேன். அதனால் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காகவும் புதுமையாகவும் உங்களுக்கு இருக்க போகுது. அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நான் போயிட்டுருக்கிறது keeriparai அப்படின்ற ஒரு இடத்தோட ரோடு அமைப்பு தான். இந்த மாதிரி தான் ரோடு போட்டு வச்சுருக்கிறாங்க. இங்கெல்லாம் ரோடு பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா இது ஓரளவுக்கு போகக்கூடிய ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தான். எதனாலனா இங்கே ஃபேமஸான ஒரு அம்மன் டெம்பிள் இருக்குங்க. அந்த அம்மன் டெம்பிளும் அந்த keeriparai கிராம மக்கள் வசிக்கக்கூடிய அந்த கிராமமும் இருக்குது. இந்த கிராமத்து வரைக்கும் தான் கவர்மெண்ட் பஸ்ஸே போகுது. அந்த கவர்மெண்ட் பஸ்ஸு போகிற ரூட்டு தான் இப்போ நான் போயிட்டுருக்கிறேன் என்னோட ஓன் வெஹிக்கிளில். இதுக்கப்புறமா இதை கிராஸ் பண்ணோடனே ஃபாரஸ்ட்டோட ரெஸ்ட்ரிக்ஷன் ஏரியா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதாவது ஃபாரஸ்ட் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய ஏரியா. அதுக்கு மேலே நீங்கள் போகணுன்னா ஸ்பெஷல் பர்மிஷன் நீங்கள் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்டேருந்து வாங்கிட்டு தான் போகணும். ஆனால் இந்த வீடியோவில் நான் எப்போ என்னத்தை காமிக்க போகிறேன் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக டூரிஸ்ட் ஸ்பாட்டு பார்க்கக்கூடிய இடங்கள் மட்டும் இல்லாமல் நாங்கள் ஸ்பெஷலாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கிட்டேருந்து பர்மிஷன் வாங்கி அந்த மலைக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ ரோடு வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ இந்த பிரிட்ஜு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா, இது வந்து ஒரு காலகட்டத்தில் நிறைய தண்ணிகள் போகக்கூடிய ஒரு நல்ல ஆற்று பாலமாக தான் இருந்தது. ஆனால் நான் போன நேரம் பயங்கரமான ஒரு வெயில் நேரம், அதனால் வற்றி போச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த keeriparai மேலே கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸ் பண்ண உடனே ஒரு பிரிட்டிஷ் பில்டிங் ஒன்று இருந்தது. ரொம்ப பார்க்குறதுக்கு ஒரு கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி அழகாக இருந்தது. அதனால் அதை பார்த்து அப்படியே நான் கவர் பண்ணேன். அதை சுற்றி இருக்கிறது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த ரப்பர் தோட்டம் மற்றும் ஏலக்காய் தோட்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னன்றதை அடுத்தடுத்து நான் பார்க்க போகிறேன். அதனால் இந்த வீடியோவில் கொஞ்சம் ஸ்டே ஆகியே இருங்களேன். ஸோ இந்த பிரிட்டிஷ் ஹவுஸுக்கு இப்போ ரீசெண்டாக பெயிண்டெல்லாம் அடிச்சனால கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஏலக்காய் தோட்டம், இந்த ஏலக்காய் எஸ்டேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எஸ்டேட்டிலேருந்து வேலை செய்யக்கூடிய ஆட்கள் தங்கக்கூடிய இடம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த இடத்துல வேலை செஞ்சு வடநாட்டிலேருந்து வந்து இங்கேயே தங்கி ஒரு கான்ட்ராக்ட் போட்டு வேலை செய்யக்கூடிய ஆட்கள் இங்கே தங்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏலக்காய் ஹார்வெஸ்டிங்கும் இங்கே நடக்குது. அதை எடுத்து உலக நாடு ஃபுல்லாக சப்ளை ஆகிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இப்போ இந்த இடத்துக்கு நான் எப்படி ரீச் ஆனேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அது ஒரு பயங்கரமான சேலஞ்சிங்கான விஷயம் நண்பர்களே. ஏன்னா ஃபஸ்ட்டு இந்த கிராமத்து வரைக்கும் போகக்கூடிய ரோடுன்னு ஒன்று போட்டிருந்தாங்க, அதை கூட நான் காமிச்சேன் பார்த்தீங்களா. இந்த ரோடை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது வருஷம் சுதந்திரத்துக்கு முன்னாடி பிரிட்டிஷ்காரன் போட்ட ரோடான். சுதந்திரம் ஆனதுக்கப்புறமா அந்த இடத்துல ரோடே போடலையாம். ஏன்னா அங்கே வந்து ரெகுலரான டூரிஸ்ட்டு யாருமே விசிட் பண்ண மாட்டாங்க. அந்த எஸ்டேட் வச்சுட்டு இருக்கக்கூடிய ப்ரைவேட் ஓனர்ஸ் மட்டும்தான் எப்பயாவது போவாங்க அப்படின்றதுனால அங்கே ரோடு போடுற ஃபெசிலிட்டி எதுவுமே கிடையாது. முக்கால்வாசி பேர் அந்த எஸ்டேட்டில் வேலை பார்க்குறவங்க நடந்தே போயிடுவாங்க, டூ வீலரில் போயிடுவாங்களாம். இதையும் தாண்டி கொஞ்சம் ஹெவி வெஹிக்கிள்லாம் போகிறனால அந்த இடத்துல அவங்க ரோடே போடுறது கிடையாது. அந்த ரோட்டில் போய் நீங்கள் மேலே போய் இந்த இடம் இந்த எஸ்டேட்டை நீங்கள் ரீச் ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஆகும். ஆனால் மிஞ்சி மிஞ்சி போனால் பத்து கிலோமீட்டர் தான் இருக்கும். ஆனால் ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் நான் போனேன்னா பார்த்துக்கோங்க அந்த ரோடு எந்த லட்சணத்தில் இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் கிராஸ் பண்ண உடனே என் கண்ணில் தென்பட்டது இந்த எஸ்டேட் தாங்க. இந்த எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், அந்த பேக்கிங்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஏலக்காய் பேக்கிங் பண்ணக்கூடிய இடம். இங்கே தான் ஏலக்காய் பேக்கிங் பண்ணி அவங்க அவங்க நைட்டுக்கு மேலே அந்த அந்த கெஸ்ட் ஹவுஸில், அதாவது கெஸ்ட் ஹவுஸ்னு சொல்ல முடியாது, அந்த எஸ்டேட் ரூம்ஸில் போய் தங்கிப்பாங்க. ரொம்ப ரொம்ப பெரிய ஃபெசிலிட்டிஸ்லாம் ஒன்றுமே கிடையாது நண்பர்களே. ரொம்ப ரொம்ப மோசமான ஃபெசிலிட்டிஸோடு தான் இருக்குது. இருந்தாலும் அந்த ஒர்க்கர்ஸ்லாம் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பார்த்து முடிச்சோன்னா நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கும் மேலே ஒரு மலை இருக்குங்க, அது மேலே போங்க, இயற்கை அழகை நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்க, ஏன்னா அங்கே காட்டெருமை, புலி, சிறுத்தைகள்லாம் வரும். அதனால் ஜாக்கிரதையாக போங்க. அஞ்சு ஆறு மணிக்கு மேலே அந்த பக்கம் போகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி தான் அமிச்சாங்க. ஸோ இருந்தாலும் ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம போயிட்டு வந்திருப்போம், அதான சேஃப்டி அப்படின்ற மாதிரி நான் அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஒத்தையடி பாதையில் நடந்து போனேன். எனக்கு கிடச்சது இந்த மாதிரியான ஒரு அற்புதமான வியூ, சரியான வியூங்க. ஆனால் மேலே போனால் குளிர் கிளிர்லாம் ஒன்றும் இல்லை, வெயில் பல்ல காட்டி அடிச்சிட்டு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அந்த உள்ளூரில் விசாரிக்கும் போது ஒரு சில சின்ன சின்ன எஸ்டேட் வீடுகள்லாம் இருந்தது. ஃபுல்லாக வடக்கன்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். நம்ம ஊர் ஆட்களே வந்து நம்ம பார்க்க முடியாது. நம்ம பேசுகிறது அவனுக்கு புரியல, அவனுங்க பேசுகிறது நம்மளுக்கு புரியல. நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குமா இல்லை ராஜஸ்தான் பார்டரில் இருக்குமா அப்படின்ற எனக்கு ஒரு டவுட்டு. இருந்தாலும் நான் சொல்கிறத கொஞ்சம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு ஒரு விஷயத்த சொன்னானுங்க. நான் என்ன கேட்டேன் தெரியுங்களா, ஏன்பா இவ்வளோ பெரிய மலை மேலே வந்தாச்சு, இந்த ஃபால்ஸ் ஹில்ஸு, இந்த நீரருவி, இந்த நீர்வீழ்ச்சியெல்லாம் சொல்லுவாங்கள்ல, இதெல்லாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, அச்சா அச்சா உதர் தேகோ அப்படின்ற மாதிரி சொன்னால் கொஞ்சம் அப்படி நிமிர்ந்து பார்த்த உடனே என் கண்ணில் தென்பட்டது ஒரு அழகான ஃபால்ஸு. இந்த ஃபால்ஸில் வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க நண்பர்களே. உள்ளே போய் காலை வச்சா தான் தெரியுது, அடிச்சின்னு போது நம்மள அந்தளவுக்கு ஃபோர்ஸான ஒரு வாட்ரு, ஒரு சரியான சீனிக் வியூவு. பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஸோ இப்பேற்பட்ட இடத்துல இப்படி ஒரு சுத்தமான நீரானு அப்படின்னு நான் இங்கே ஒரு குளியலை போட்டேன், நிறைய வீடியோஸ் எடுத்தேன். நீங்களும் வந்தீங்கன்னா வாங்க. ஆனால் ரொம்ப டேஞ்சரான இடம். கால் லைட்டாக வழுக்கி விட்டாலும் கீழே ஊந்து கை கால் உடச்சிப்பீங்க. ஏன்னா இது வந்து நம்ம இருக்கிறது ஒரு கம்ப்ளீட்டான ஃபாரஸ்ட்டு. இது வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டோ இல்லை ரெகுலராக பப்ளிக் வந்து போகிற இடமும் கிடையாது. இது கம்ப்ளீட்டான ஒரு டீப் ஃபாரஸ்ட்டு, ஒரு புது விதமான அனுபவங்க எனக்கு. ஸோ இங்கே யாருமே இல்லை பாருங்களேன், எப்படி இருக்குது ஐசோலேட்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் என் லைஃப்பில் நான் பார்த்ததே கிடையாது. ஸோ இந்த ஒரு இடத்துக்கு போனது எனக்கு மிக மிக சந்தோஷம். அதனால் நீங்களும் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா ப்ராப்பரான பர்மிஷன் வாங்குங்க. பர்மிஷன் கொடுக்கலன்னா வரவே வராதிங்க. அப்போ வரலன்னா எப்படிப்பா பார்க்குறதுனா, உங்களுக்காக தான் இந்த மாதிரி ஸ்பெஷல் பர்மிஷன்லாம் வாங்கி ஸ்பெஷலான இடத்துக்குலாம் நான் எக்ஸ்ப்ளோர் ஆகிட்டு இருக்கிறேன். நான் இதில் காமிக்கிறேன். என்னோட ப்ரைவேட் ஜீப் எடுத்துகிட்டு போய் தான் இந்த இடத்த பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள், சின்ன சின்ன அருவிகள், அதுக்கப்புறம் ஓடைகள், இதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா காலப்போக்கில் இந்த ரோடெல்லாம் ஒழுங்காக போட்டு இவங்க இது ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக மாற்றினாங்கன்னா பல மக்கள் வந்து இந்த இடத்த வந்து ஜாலியாக அனுபவிக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் இவங்க ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவை தான் இந்த இடத்த வச்சிருக்கிறாங்க.
காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது கவர்மெண்ட் கையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. இங்கே இருக்கிற நிறைய ஃபாரஸ்ட்டு மற்றும் நிறைய எஸ்டேட்ஸ் வந்து ப்ரைவேட் ஓனர்ஸ் கிட்ட தான் இருக்குது. அப்படின்றனால இது வந்து ப்ரைவேட் ஓனர்ஸு அவங்களோட அவங்களோட சொந்த யூஸுக்காகவும் அவங்க வந்து அந்த ஊரில் விளைவிக்கக்கூடிய அவங்களோட அந்த தானியம் காய்கறி எல்லாமே அவங்களோட பர்சனல் யூஸுக்காகவும் பிஸ்னஸுக்காகவும் அவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறனால தான் இந்த இடத்துல பர்மிஷன் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம பேசுவோம். keeriparai, pechiparai, மற்ற இடத்தெல்லாம். ஸோ அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.